ஹலோ, கும்மிப்பாட்டு நடக்க இருப்பதினால் ஒரு தமிழ்காரர் கோயிலுக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்திக் கொள்கிறார்கள். இப்பொழுது சத்யா செலிவின் கும்மிப்பாட்டு ஆரம்பமாகி இருப்பதினால் ஒரு தமிழ் வித்துவான் உடனடியாக கோயிலுக்கு வருமாறு மக்களை பிளாக் கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஆண்டவன் சிவபெருமான் கொள்ளும் வரம் வெள்ளும் வரம் கொடுக்கு வரம் அழிக்கு வரோம், தீராத நோய்களை மாயாண்டி திருநீரால தீர்க்கு வரோம்.
ஆ சரி. அவன் திருநீர் ஓட்டம்னு சொன்னா தீவினையே வந்துடாது.
உன போகாத நோய் இருக்கா?
சரி.
அவர் பொறுப்பெரும்பர் பட்டாலே தீர்ந்துரும்
ஓ பொற்பிரம்பு பட்டால் இருக்கும் வரம் அல்லவா?
என்று சொல்லி வரங்களை வாங்கி கொண்டு மாயாண்டி எங்க வருகிறாரு?
அவன் வாங்கி கொண்டு எங்கம்மா வருகின்ற?
கொட்டாரக்கரைக்கு வருகிறாரு.
ஓ சோட்டாரி கரைக்கு போறாரு.
சோட்டா பீமுக்கா கொட்டாரக்கரை.
என்னது? ஓ கொட்டார கரைக்கு வாரா, அப்படித்தான் நினைச்சேன்.
டோலக்பூர்னு வத்தியோ கொட்டாரக்கரையிலே குமரி பகவதி அம்மாளுடைய வாசலில் அந்த பகவதி அம்மாளுக்கு தேரோட்டம் திருநாள் ஜெகஜோதியா நடக்கு.
ஆ வாசலிலே வந்து அடேங்கப்பா, பகவதி அம்மன் வாசல் எப்படி இருக்கு தெரியுமா?
ஆ,
இன்னைக்கு இந்த சாஸ்தா கோயில எப்படி இருக்கும், இந்த மேகம் திரை கொண்ட சாஸ்தா கோயில் எப்படி இருக்கும், அதே போல கொட்டாரக்கரை அம்மா பகவதி அம்மா வாசலியில
எந்த சஸ்தா அழகா இருக்கு. அவளுக்கு மாவிளக்கு மஞ்சப்பாலு முளைப்பாரி என்ன அபிஷேகம் என்ன
அம்மா அபிஷேகம் என்ன, அங்க கோடான கோடி மக்கள் கூடிய கூட்டங்கள் என்ன,
இப்படின்னு சொல்லி பகவதி அம்மாளுக்கு தேரோட்டம் திருவிழான்னு ஜெகஜோதியா நடக்கு.
ஆ ஜெகஜோதியா நடக்கிறது அல்லவா?
மாயாண்டி சுடலை சின்ன பிள்ளையா வாசல்ல வந்து நிக்கிறாரு. ஒரு ஆள் என்ன எம்மா சாப்பிட்டியா, அப்படி இருந்து கத்துக்கிட்டு இருக்கிய, இது டீ எதுவும் குடிச்சியா?
சரி, எந்த ஊர்ல இருந்து இங்க வந்திருக்க, என்ன ஏதுன்னு ஒரு ஆளு கேட்கட்டுமே.
ஒரு ஆள் கேட்கட்டும் ஐயா,
நம்மள இல்ல மாயாண்டி சொடலைய நம்மளதான் நம்ம சொந்த ஒரு மாதிரிலாம் நம்மளையும் கேட்கணும்.
கேட்கல. அப்படி அப்ப மாயாண்டி சுடல வாசல்ல வந்து நிக்கிறாரு.
சரி சரி, கேட்கலை இல்லவா?
ஒரு ஆள் என்னன்னு கேட்கல. மாயாண்டி பார்த்தாரு, நான் வந்தது யாரும் கேட்கல, அப்போ ஏன் சேட்டையை நான் காட்டுவேன் அப்படின்னு சொல்லி மாயாண்டி அட்டகாச தாங்க முடியல.
என்ன செய்கின்றா? சரி, ஊர்ல செஞ்சே ஆகணும். ஆ முடியல முடியலம்மா.
என்ன செய்கிறாரு?
என்ன செய்கின்றா?
ஆன போல அலறு வாரோ, ஆதாளி போடுவாரோ,
மாரோ
பூனை போல பதுங்குவாரோ, புளி பாய்ச்ச பாயுவா, ஏன் மாட்டெலும்போ செங்கல் தூண்டும், மாட்டெலும்போ செங்கல் துண்டும்,
மாரோ மாரோ உண்டோ உண்டோ
மாறி அங்கே எரியலுற்றா.
அஜா
ஏ மாட்டெலும்பு செங்கு தூண்டோ,
யா ஓ
மாட்டெலும்பு செங்கு தூண்டோ, ஏ வாரி எங்கே எரியலுட்டோ.
ஏ.
மாயாண்டி ஆன போல அலறுதாரு, ஆதாளி போடுதாரு.
பூனை போல பதுங்குவாரு, அப்படி புளிப்பாச்ச பாய்வாரு.
சரி, இப்படி கூட்டமெல்லாம் இருக்கும்ல, கூட்டம் கூட்டத்துல என்ன தெரியுமா செய்தாரு?
ஆ ஆ
மாட்டெலும்பு செங்கத்துண்டு மாறி மாறி எறிகிறாரு.
நீ தூக்கி எறிதியா?
சா அஸ்கு புஸ்கு எல்லாம் எங்க அங்க அம்மா மாரு. அது மட்டுமா தாயி என்ன செய்கிறா தெரியுமா?
ஆ அடுத்து ஒரு பிள்ளை தொட்டில தூங்கிட்டு இருக்கும், தொட்டிலே ஆட்டுவாரு, பிள்ளையும் கிள்ளி விட்டுருவாரு.
சரி சரி, ஓ பிள்ளையும் ஆட்டுவாரு, தொட்டிலையும் கிள்ளுதாரு.
அவர் சேட்டை,
ஆமா, பிள்ளையும் ஆட்டுதாரு, தொட்டிலையும் கிள்ளுதாரு. அழகா அழகா இருக்க.
பிள்ளையும்
அது மட்டுமா தாயி?
பிள்ளையையும் கிள்ளுவாரு, தொட்டிலே ஆட்டுவாரு.
சரி, ஓ அப்படி சொல்லுறீங்க.
ஆமா.
அடுத்து என்ன செய்யறேன் தெரியுமா?
ஆ
ஏம்னா அவர் வந்து கலசம் எல்லாமே.
என்ன என்ன? ஓ கிளாஸ்மேட். ஓ அப்படி சொல்லுதீங்க.
ஆ என்ன?
இன்னொரு என்ன தெரியுமா செய்யறாரு? முக்கு சந்திக்கக்கூடிய இடத்துலலாம் இப்படி ஒரு வெள்ளை முக்காடு போட்டு
ஆ சரி, என்னது இது?
பேய் மாதிரி முழம்பிக்கிட்டு இருக்கான். அவன் பேச்சு மகன் சொல்லல.
ஓஹோ, சரி
ஆமோ போ ரோட்ல போக முடியல, வர முடியல.
சரி,
மாட்டெலும்பு செங்கத்துண்டு மாறி மாறி விழுகிறது,
சல்லிய பிறக்கி
டொமுக்கு டொமுக்குன்னு விழுது.
மொந்தும் மொந்துன்னு விழுகிறதையோ.
ஆ
சரி, நேரத்திலே சரி அவர் என்னப்பா வந்தாரு, திவாரணை கேட்டாரு, போனாரு.
அப்படி இருக்கக்கூடிய நேரம் சரி ஊரார் தான் கண்டுக்கிடல. இந்த பூசாரி என்னப்பா செய்தாரு? அதான் பூசாரி ஒரு போடு போடுவோம்.
சரி, ஏத்தா என்ன சொல்லுத?
அங்க கொட்டாரக்கர பகவதி அம்மாவுடைய வாசல்ல அந்த பூசாரிய பார்த்து சூட தட்டை தான் பிடுங்கி தான் பிடுங்கி செவிட்டில் எட்டி
ஓ பகவதி அம்மா வாசல்ல. சரி, அமையோ அம்மா சூடதட்டை தான் பீடுங்கி
அடிப்பாரா ஆம்பூடிங்கி
தான் பிடுங்கி
அம்மா செவிட்டுலேட்டி அடிபோ.
வீட்டிலேட்டி அடிப்பாரா. ஏ ஏ
ஆ.
பூசாரி சூட தட்டை பிடுங்கினாரு.
சரி
செவிட்டுல ஒரு அறை. நீ யார் நீ யார அடிக்க நான் கண்டுபிடிச்சிட்டேனே.
பேய் அடிக்க பிள்ளை பிழைக்குமா?
சரி சரி,
அப்போ
ஒன்னு உன்னை உன்னை அடிக்க முடியாம தான் அதில் அடிக்கும்.
கோபத்துல அடிக்காத்தா பூசாரிய மாயாண்டி சொடல அவ்வளவு கோபத்துல இருக்காரு.
ஆ
அவளை வெறின
இப்ப நானா அடிச்சேன், அவர் என் மூலமாக வந்து இதை அடிக்கிறார்.
மூலமாக வருவாரு.
சரி, ஆ பூசாரி
அப்போ பார்த்தாரு பூசாரி, செவுட்டுல அடிச்ச உடனே பகவதி அம்மா காலில் போய் பொந்துன்னு விழுந்துட்டார்.
என்ற பகவதி அம்மோ,
உனக்கு மாவிளக்குல குறை வச்சனா இல்ல மஞ்ச பாலுல குறை வச்சனா,
உனக்கு மாவுல குறையா மஞ்சளில குறையா பகவதி?
உனக்கு முளைப்பாலில குறை வச்சனா,
ஐயோ ஏ பகவதி அம்மா, அம்மா உனக்கு எதுலயுமே குறை கிடையாதம்மா.
உனக்கு முளைப்பாரியில குறை வச்சனா, அபிஷேகத்துல குறை வச்சனா, அப்புறம் ஏன் அப்படி சோதிக்க?
ஏத்த அவர் அம்சமா வந்து நிக்கா பகவதி அம்மா அப்படி சோதிக்கான்னு. அதான் சரி சரி.
அப்ப பூசாரி போய் புலம்பும் போது காத்தோ கருப்போ பேயோ பிசாசோ தெரியல
என் அம்மா அம்மா பகவதிய என்னை யாரோ அடிச்சுட்டு போறான்னு கேட்காம நிக்க பகவதி.
அப்படின்னு சொன்ன உடனே கொட்டாரக்கர பகவதி அம்மா தான்.
இப்ப நீ கேட்கலாம் சரிதான், பர சிலுப்பட்டை ஆஞ்சு போட பாத்துக்க பகவதி.
ஆ
சரி,
அப்ப பகவதி அம்மா அப்படி வாசல்ல வந்து, ஏய் பாலகா எங்க இருந்துங்க வந்திருக்க?
என்ன செய்கின்றா? ம் Who is this place?
ஊரு என்னையா பேரு என்னையா
உன்னோட பேரை என்னையா, உன்னோட பேரை என்னையா,
பேரு என்னையா, உள்ளத உள்ளபடி
ஒளியாம சொல்லையா.
சாமி ஊரு என்னையா, பேர சொல்லையா
ஏ பேரே சொல்லையா
பேர
ஐயா, உள்ளதே உள்ளபடி ஒளியாமல்
ஒளியாம
தைரியமா
சொல்லையா.
சொல்லையா.
சொல்லு.
ஏ
ஏ
உங்க அம்மா யாரு, அப்பா யாரு,
அப்பா யாரு
ஏ அப்பா யாரு
உங்க அப்பா யார்
யாரு
அப்பா யாரு
என்று அம்மை பகவதி கே
நீ கேப்பாலா?
சாமி மம்மி யாரு டடி யாரு
அது
உங்க டேடி யார்?
ஏ என்று பகவதி கேட்டா.
அம்மை பகவதி கேப்பாலா? ஏ
ஏ பாலகா, இப்படி சின்ன பிள்ளையா வந்து ஊர்ல அட்டகாசம் பண்ணி நீ யாருப்பா?
ம் நானும் ரொம்ப நேரமா பார்க்க ஒத்தையில இருந்து ஒரு தூத்துக்கிட்டு இருக்கியே.
தூத்துட்டா பிள்ளை.
அவ இருந்த இடம் இவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா?
ஆ, அது அதுக்கு முன்ன உள்ள பாட்டி வந்து தூத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இவ்வளவு மாதிரி ஒரு பூ. ஓ அதான் சரி. அப்ப பாக்கட்டும் தாயி, சுத்தம் சோறு போடும், சுகாதாரம் குழம்பு ஊத்தும்,
ஆ ஆ அதுக்குன்னு சுத்தமா வச்சுட்டு பிள்ளை உட்காந்துருக்கா போல சோறு.
அப்படித்தான் போல இருக்கு.
அப்ப பார்த்தார்,
சரி எம்மா என்ன என்ன யாரடா சிறுவையிலே?
எப்பா என் வாசல்ல வந்து நிக்கிறியே, நீ யாரு? எம்மா நான் யாருன்னு தெரியலையா உனக்கு?
எம்மா இந்த சாடையை பாரு,
இது சங்கர் மய மாதிரி இருக்குப்பா.
சங்கர் மோனா உமா பிள்ளை.
ஆ ஊமா பிள்ளையா?
இந்த சாடையை பாரு, இந்த சாடையை பாரு,
இது இந்த அந்த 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 பிள்ளை மாதிரி இருக்குப்பா.
எந்த பிள்ளை மாதிரி? நீ என் குடும்பத்தை சண்டைகள் துட்டுற உங்களுக்கு. சரி யார் யாரம்மா?
எம்மா எனக்கு தெரியலையா? எப்ப நீ விசாலாட்சி மவனா?
இன்னும் கிடையாது.
அந்த
அதுக்கும் மூத்தவன்
அதுக்கும் மூத்தவா, அதுக்கும் மூத்தவா, அதுக்கும் மூத்தவா,
இந்த குழல்வாய் மொழி மவனா? காந்தி மாவ மவனா? இந்த உலகத்தை ஆளுற உலகம்மா மவனா?
அதுக்கும் மூத்தவா தாயி.
எப்ப யாருப்பா?
மூத்தவ மூதேவி மவனாடாடி.
ஏ கோட்டிக்கார பையில, அதுக்கும் மூத்தவா மகன்.
என்ன ஓ எங்க அக்கா பார்வதி.
அழகா சொல்லிட்டிய.
போறியா?
ஆஹா
சரி ஆ தெரியலையப்பா.
நான் யாருன்னு உனக்கு தெரியலையா? நான் யார் தெரியுமா?
யாரு யாரப்பா?
நான் பிறந்தது தான் கைலாசம், நான் வளர்ந்தது தான் இல்லை.
வானோ
கேட்கலையாப்பா? என்ன பெத்தால பார்வதியா, எனக்கு பெயர் கொடுத்தார் பரமசிவோ.
யா சிவோ
என்னை வளர்த்தாள வன பேச்சு, என்னை வளர்ப்போர்க்கு பிள்ளையாக, என்னை வளர்ப்போர்க்கு பிள்ளையாக நான் வந்தேன் அம்மா உந்தேனி
சி யாரே யாரே நீடோ
ஏ வளப்போருக்கு பிள்ளையாக, சாமி வளப்போருக்கு பிள்ளையாக வந்தேனம்மா பகவதியோ.
வாங்கி. எம்மா நான் யாருன்னு தெரியல.
நான் யாரு தெரியுதா?
நான் தெரியுமா? நான் பிறந்தது கைலாசம்.
தெரியுமா? சரி.
எங்க அம்மா பேரு பார்வதி, எங்க அப்பா பேரு பரமசிவம்.
ஆமோ ஆமா, எங்க அம்மா பேரு பார்வதி, எங்க அப்பா பேரு பரமசிவம்.
என்னை வளர்த்தா என் தாய் வனப்பேச்சி.
ஆமோ ஆமையா.
யாராவது வளர்ப்பீங்கன்னு சொல்லி உன்னே தஞ்சம்னு வந்திருக்கேன்.
நான் வளர்ந்தது எல்லாம் எங்க?
தில்லைவனம் சுடுகாட்டுல தான் வளர்ந்தேன்.
அந்த தில்லைவன காட்டுல வளர்ந்தேன். எனக்கு வளர்ப்பு இடமே அந்த நாலு காலு மண்டபம் மட்டும்தான்.
உன் வாசலை தேடி வந்திருக்கேன்.
சரி எப்பா ஏ ஐயா
வந்த பிள்ளை இருக்கட்டுமா போகட்டுமா? எப்பா ஏ நீ பார்வதி பிள்ளையாடா? என் அக்கா பிள்ளை.
ஏடா உங்க அப்பாவுக்கு என்னையும் முதல்ல கேட்டாங்க.
ஓ
ஓடிய கேட்டுட்டாலும் ஏ அப்பா, சாம்பிராணி மாதிரி.
நான் வேண்டாம்ட்டு அக்கா வாக்கப்பட்டான்னா நான் வாக்கப்பட்டேன்னா.
ஓ, யாரா ஒருத்தர் வாக்கப்பட்டா போதும்னு சொல்லி விட்டு கொடுத்துட்டேன்.
ஆ.
உன் தங்கச்சி வாக்கப்பட்டிருக்கா, உன் அக்கா வாக்கப்பட்டிருக்கா.
ஆ. ஆமா.
நீ பார்வதிக்கு மகனானாலும் பகவதிக்கு மகன் தானடா.
ஓ அந்த ஈஸ்வரிக்கு மகனானாலும் எந்த நிக்கு மகன் தானப்பா.
நீ
வந்த பிள்ளை போக வேணாம்டா, வாசல்ல இருப்பா.
ஆகாத எங்க எம்மா, நான் இதுல நான் இதுல வாசல்ல இருந்தேன்னு சொன்னா, சும்மா இப்படி குத்துக்கல்லாட்டம் இருந்தேன்னு சொன்னா நல்லாவா இருக்கும்?
பகவதி அம்மா. ஆ சோம்பேறித்தனம் கொடுக்கும்.
சோம்பேறித்தனம் கொடுத்துரும்.
சரி, அப்ப இந்த கோ கோயிலை சுத்தி தூரு போ.
தூரா பச்சைக்கலர் சட்டை.
ஆ, விளக்கமா வச்சு என்ன உனக்கு வேலை தானே கேட்டேன்.
சரி ஐயா, எனக்கு அந்த வேலை வேண்டாம், எனக்குன்னு ஒரு தனி வேலை இருக்கு.
வேலை தானே கேட்ட. ஆ சரி. ஏம்மா நான் காவல் காக்குறதுன்னா ரொம்ப நல்லா காப்பேன்.
என்ன? ஆமா, உன்னைய காவலுக்காக வச்சுட்டாலும் நீ பாம்புலத்து தூங்கி தூங்கி உள்ளே டைம்
நான் இல்லப்பா,
த தவளு தவளு சீக்கிரம் வரணுமா கோயிலுக்கு அம்மா?
சரியா இருக்கு.
நேரம் ஆகுதா இல்லையா?
சரி, கொட்டு கொட்டு கொட்டுக்காரங்க கொட்டுக்காரங்க
கொட்டனாவி ஒன்று கோயிலுக்கு வரணுமா?
அண்ணாவின்னு சொல்லி மாட்டிக்கிட்டீர.
அப்போ பார்த்து.